அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிகள் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், மேலும் இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழும் தெளிவா தெரிஞ்சுப்போம். பொதுவாகவே புதன்கிழமை அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. அதோட புதன் பகவானுக்கு உரிய நாள். நவகிரகங்களிலே இளவரசன் பெயர் கொண்டவர். அது மட்டும் இல்லாம கல்வி, ஞானம், புத்தி நிறைய விஷயங்களுக்கு இவர் காரணகர்த்தா. குறிப்பா நமக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரங்களை அழிக்கக்கூடியவர் சந்திரனுடைய மைந்தன் புதன் பகவான். இவருக்கு சௌமியன்ற பெயரும் இருக்கு. சோ இவரால நமக்கு என்னமா நல்லது அப்படின்னா, இவரோட அனுகிரகம் நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நல்லதா கெட்டதா. அது போக உங்களுக்கு எல்லா தெய்வங்களுமே அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுத்தா கூட அது உங்களுக்கு பயன் இல்லாம போயிடும். ஏன்னா இவருடைய அனுகிரகம் இல்லாட்டி புத்தி வேலை செய்யாது. கோடி கோடியா பணம் இருந்தாலும் புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்னாக்க என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் இழந்துட்டு தெருவில் தான் நிக்கணும். சரிங்களா? சோ ஒரு மனுஷனுக்கு உசுறு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு புத்தி முக்கியம். ஏன்னா புத்தி தெளிவா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய பெயரையும் சொல்ல முடியும், உங்களுடைய அடையாளத்தையும் நீங்க பாதுகாத்துக்க முடியும். ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்கப்பா எப்படி ஓஹோன்னு வாழ்ந்தாங்கப்பா, இப்ப வந்து புத்தி கிட்ட போய் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆஹ் இவங்கெல்லாம் இப்படி ஆவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, இப்படி வாழ்ந்து கெட்ட குடும்பம் மாறிட்டாங்க, இந்த ஆள்லாம் ஒரு காலத்துல அப்படி இருந்தாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த புத்தி ஒண்ணு வந்து சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்? எல்லாத்தையும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாமே போயிடும். சோ இப்படி ஒட்டுமொத்தமா நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவர் இவர் தான் இல்லையா? இவருடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? நாளைய தினம் அதிகாலையில எழுந்து வீட்டிலுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை பண்ணிடுங்க. புதன் ஓரை காலையில ஆறு டு ஏழு இந்த நேரத்துல புதன் பகவானுக்கு ஐந்து மண் அகல் விளக்குல எடுத்து அதுல நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபம் ஏத்திருங்க. அதே போல புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம். உங்களால முடிஞ்சதுன்னா நவகிரகங்களை விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு அந்த பச்சை வஸ்திரம் சாற்றி, அதே போல பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு அவிச்சு அது கூட வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு உணவாக கொடுக்க உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும். புதன் பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். இதோட நீங்களுமே நாளைய தினத்துல பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே போல பச்சை காய்கறிகளை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானமா கொடுங்க.
சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சில நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், என்ன பண்ண ஏது பண்ண எனக்கே தெரியல, புத்தி கெட்டு ஒரு சில விஷயங்களை தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கும், இல்லை வந்து எனக்கு இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளிவருதுன்னு தெரியல, அதே போல என் வாழ்க்கைக்கு வழி தெரியல, நான் படிச்சிருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், திருமணம் கைகூடி வரல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இப்படி சகல விதங்களுக்குமே இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் பலன் கொடுக்கும். நம்பிக்கையோட புதன் பகவானை நாளைய தினம் வழிபாடு செய்யும். சரிங்களா? முடிஞ்சா உங்களுக்கு அருகில் இருக்கு அப்படின்னாக்க திருவெண்காடு புதன் பகவானுடைய தலங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. ஓகேவா? நான் சொன்ன இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடியவர்கள். அதே போல தொழில் விருத்தியாகும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நவகிரகங்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புத்தி, இவர் கட்டாயம் நமக்கு அனுகிரகம் பண்ணியே ஆகணும். இவருடைய அனுகிரகம் கொஞ்சம் வீக்கா இருந்தா கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் முயற்சி பண்ணாலும் அது தடையாதான் முடியும். ஸோ கட்டாயம் இவர் வழிபாடு செய்யுங்க. அதே போல நாள் முழுக்கவே ஓம் புதன் பகவானே போற்றி பண்ண அந்த மந்திர சொல்லை எந்த அளவுக்கு உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. அப்படி முடியாத பட்சத்துல அதிகாலையில அந்த தெய்வத்துக்கு தீபமேத்தி வழிபாடு செய்றீங்க இல்லையா, அப்பொழுதாவது ஓம் புதன் பகவானே போற்றி போட்டுன்னு அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ இந்த நாள் சிறப்பாக தொடங்கி சிறப்பாக முடியும். உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். சரிங்களா? சரி, இப்போ வந்து சிம்ம ராசிக்கான இந்த நாளுக்குரிய பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உற்சாகமான நாளா இந்த நாள் இருக்க போகுது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. உறவுக்காரருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். இதே போல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். அடுத்தா குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. எந்த ஒரு குறையும் இருக்காது. இதோட உங்களுக்கான எதிர்ப்புகள் அடங்கும். எதிரிகள்லாம் உங்களை வீழ்த்த முடியாம என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு அது பலிக்காது. அதே போல பாலிய நண்பர்கள் உதவி செய்வாங்க உடைய தேவைகளை நீங்க சொல்லாமலேயே. அதே போல புதிய வேலை கிடைக்கும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு. இதோட ஆல்ரெடி வேலையில இருக்கும், ஆனா பெருசா வந்துட்டு எனக்கு அது பிடிக்கல, வேற ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட தாராளமா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். இதை அடுத்து கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீங்க. தாய் வழி உறவுகளால கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்துல பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் இன்னைக்கு கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இன்னைக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட நான் முன்னாடி சொன்னேன், இன்னைக்கு வந்து வரவு நல்லா இருக்கும், அது பண வரவு நல்லா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதோட விரயங்கள் கூடக்கூடிய நாளாவும் இருக்கு. ஸோ வரக்கூடிய செலவு வீண் செலவு விரைய செலவாங்கிறத பார்த்து செலவு பண்றது உங்க கையில தான் இருக்கு. இதை அடுத்து வீட்டு தேவைகள் கடைசி நேரத்துல பூர்த்தியாகும். மேலும் நண்பர்கள் மத்தியில நல்ல பெயர் எடுப்பீங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. அடுத்த உணவு விஷயத்துல சிம்ம ராசி இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்குங்க. மத்தபடி வழக்குகள்ல கூட வெற்றி உண்டு.
இதோட சமூகம் மற்றும் குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கொடும். பெண்களை பொறுத்தவரைக்கும் கூடுமான வரைக்கும் சிக்கனமா இருக்க பாருங்க. மற்றபடி வியாபாரத்துல வளர்ச்சியும் பணவரவும் கூடும். பெண்களை பொறுத்தவரைக்கும் குலதெய்வ வழிபாடுகள்ல ஈடுபட போறீங்க. இதோட இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம்னு பார்த்தோம்னாக்கா பச்சை நிறமா தான் இருக்கு. எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். அரசியல்ல ஆர்வம் கூடும். பணப்புழக்கம் நல்லா இருக்கும். பயணங்களின் போது உங்களுக்கு பணவரவு இருக்கு. சமையற்கலையில ஆர்வம் கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மதிப்பு விகிதம் கூடுது. நண்பர்கள்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. உத்தியோக பணிகள் இருக்குங்க. நீங்க கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். பெரிய பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். இதோட பங்கு சந்தையில பணம் அதிகரிக்கும். வியாபாரிகள் வங்கி நிதி உதவியால முதலீடுகளை அதிகப்படுத்துவீங்க. மனம் உற்சாகத்தோட இருக்கும். தம்பதிகள்கிட்டயே ஒற்றுமை இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணியிடங்கள்ல செல்வாக்கோட வளம் வர போறீங்க. தொழில இருக்கிறவங்க தொழிலாளர்கள்கிட்ட ஆதரவோட வளர்ச்சி காண போறீங்க. உடல்நிலையில பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. மேலும் மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. பட்டா மாறுதலுமே நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக பணிகள் சிறக்குது. மேலும் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை வழி வீட்டார்கிட்ட நல்லுறவு ஏற்படும். தொழில்ல மேன்மை உண்டாகுது. பூர்வீக சொத்து கைக்கு வந்து அடையும். இதோட யார்கிட்டயுமே விதண்டாவாதம் செய்யாதீங்க. அதே மாதிரி பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. உறவுக்காருடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகுன்னு சொன்னேன் இல்லையா, அதே நேரத்துல அவர்களால சில பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ சொந்த பந்தங்கள்கிட்ட பார்த்து உஷாரா இருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சி நடத்த நேரம் காலம் கைக்கூடி வந்திருக்கு. பெரிய மனுஷனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற போகுது. வருமானம்ங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் கணவருக்கு அன்புக்குரியவங்களாக மாற போறீங்க. திருமண தடைகள் நீங்குது. உடல் ஆரோக்கியத்திலுமே எந்த ஒரு குறையும் இல்லை. அதுவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஞாபகத்திறன் அபாரமா செயல்படும். இன்னைக்கு சிம்மராசி உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்து சந்தோஷப்படுவீங்க. பணம்ங்கிறது பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு இணக்கமாக செயல்பட போறீங்க. பெண்களுக்கு சேமிப்பு உயர்ந்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வெற்றிகரமா நடந்தேற போகுது. குறிப்பா இந்த அரசியல்வாதிகளுக்கு மக்கள் கிட்ட ஆதரவுங்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நவீன கருவிகள் மூலம் பணியை மேம்படுத்துவீங்க. சொத்து பிரச்சனையே தீரும். ஸோ ஒட்டு மொத்தமா இதனால சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருக்குமே உடைய எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகக்கூடிய ஒரு சாதகமான நாள் தான். இதோட இன்னைக்கு நீங்க ஒரு காரியங்களை தொடறீங்க அப்படின்னாக்கா அது எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம நடந்து முடியும். விட்ட பணத்தை விடாமுயற்சியால திரும்ப பெற்றுடுவீங்க. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பத்திரத்தை அடக வச்ச நீங்க அந்த பத்திரத்தை மீட்டெடுப்பீங்க. பெரிய நாமத்தை போட்டு உங்களை விட்டு ஓடினவங்க, அதை பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தினவங்க இன்னைக்கு அவங்களே வழியே வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துல கொஞ்சமாவது கொடுப்பாங்க. மற்றபடி உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுது. மேலும் இந்த நாள்ல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பொருள் உதவி செய்வீங்க.
உங்களுடைய கணவர், வாழ்க்கை துணை, ஆண்களோ பெண்களோ, அவங்களுடைய சிறுவாட்டு பணத்துல முக்கிய கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பங்குச்சந்தை வியாபாரத்துல நல்ல லாபம் பார்ப்பீங்க. பிள்ளையுடைய கல்வி திறமையை பார்த்து நீங்களே சந்தோஷப்படுவீங்க. பெற்றோருடைய எண்ணப்படி நீங்க நடந்துப்பீங்க. இதோட இந்த நாள்ல குடும்பத்துல ஒற்றுமை பலப்படுது. எல்லாருமே மனம் விட்டு பேசி சந்தோஷமா பொழுதை கழிக்க போறீங்க. ஒரு நாள் கழிறதே ஒரு யுகமா இருந்த உங்களுக்கு இந்த நாள் ஏண்டா இந்த நாள் முடிஞ்சிச்சு, இவ்வளவு சந்தோஷமா இருக்கின்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையில இந்த நாள் சிறப்பான நாளுங்க. இது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு இருந்துச்சு, திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வீட்டுல மேலச்சத்தம் கேட்கும், அதற்கான வாய்ப்பு அமையும். அதே போல தொழில்துறையில இருக்கிறவங்க பெரிய அளவுல உற்பத்தியை பெருக்க போறீங்க. பணியில இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அப்படிங்கிறது ஓரளவு குறைய போகுது. ஸோ இந்த நாள் காரியங்கள் வெற்றியோடு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாள். அரசாங்க வகையில ஆதரவு இருக்கும், அனுகூலமான நாள். கல்வியில தேர்ச்சி உண்டு, தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். பதவிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரமிக்க பதவி உயர்வு ஏற்படும். இதோட உறவுகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்களை சமாளிப்பீங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சக ஊழியர்களால திருப்தி ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க. பெரியவங்களுடைய ஆலோசனைகள் இன்னைக்கு கிடைக்கும். கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள் குறையுது. ஒட்டுமொத்தமா நன்மைகள் அதிகமாக நிறைந்த நாளா இந்த நாள் இருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிம்ம ராசிக்குன்னு பார்த்தோம்னாக்கா பொன்னிறமும், இதுவே புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம். சோ இந்த நாள்ல பச்சை நிறம் மற்றும் பொன்னிறம் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. திட்டமிட்டு முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறி வரும். உடல் ஆரோக்கியமுமே சிறப்பா இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட பூரம் நட்சத்திரம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துக்கோங்க. சிறு வியாபாரிகள் கூட கவனமாக செயல்படுங்க. இதுவே ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அவர்கிட்ட கை நீட்டி தான் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி முதலாளிகளால நெருக்கடிகள் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து சூதானமா வேலை பாருங்க. மத்தபடி இந்த நாள் திருப்தியை கொடுக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் குழப்பங்கள் குறையக்கூடிய நாள். முயற்சிகள்ல இருந்த சிறு தடைகளுமே மறைய போகுது. இதோட பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருந்துக்கோங்க. புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கிறது சிறப்பு. கடன் விஷயத்துல எக்காரணத்தை கொண்டுமே யாரையும் நம்பிடாதீங்க. மத்தபடி இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா உற்சாகத்தை, சுறுசுறுப்பை, வெற்றியை தரக்கூடிய ஒரு சாதகமான நாள்னு சொல்லலாம். இதுவே நட்சத்திர பலன்களை வச்சு பாக்குறப்போ ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு அனுகூலம் தான். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள்.